அது வந்து அந்த பேட்டியை நானும் பார்த்தேன் அதாவது விடுதலை சத்தை கட்சியுடைய தலைவர் எடுச்சி தமிழர் திருமா அவர்களை அந்த மாவட்டத்துக்காரன் என்ற முறையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கல்லூரி காலத்திலே இருந்து அவரை நான் அறிவேன் மாணவ பருவத்திலேயே அவரோடு பல்வேறு மேடைகளை பகிர்ந்து கொண்டவர் என்ற முகையில் அவருடைய இடதுசாரி சிந்தனை இன்றைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது என்பதிலே நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் பெருமை கொள்ளுகிறவர்கள் இன்றைக்கு மதவாதத்தை ஒழிப்பதில் சமூக நீதியை காப்பதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தோல் கொடுக்கின்ற அரசியல் கட்சிகளில் ஒரு நல்ல இடத்தில் இருக்கின்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதையும் அந்த இடதுசாரி சிந்தனையிலிருந்து சிறிதும் வலுவாமல் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா என்பதிலேயும் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய தலைவருக்கு இரண்டு விதமான கருத்து யாருக்கும் இருந்ததில்லை இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கை இல்லை என்ன சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரியல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமாவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார் நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார் இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அணு துணை துணை துணைப் பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார் ஏற்க என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் எடுக்கிறேன் போதுமான புரிதல் என்று புதிதாக இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருவர் கூறியிருக்கிறார் அதனால் வந்து அந்த அவர்களை அவருடைய ஒப்புதலோடு பேசியிருக்க மாட்டார் என்பது என்னுடைய எண்ணம் என்னுடைய துணிவு நான் மீண்டும் சொல்லுகிறேன் பகுத்தறிவு நீதி கொள்கை மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கை இன்னும் சொல்ல போனால் தலித் அரசியலை முன்னெடுத்திருக்கின்ற தலைவர்களிலேயே இந்தியாவில் அரசியல் சட்டத்தை காப்போம் சனாதன தர்மத்திற்கு எதிரான கொள்கையை வலியுறுத்துவோம் என்று முழங்குகின்ற ஒரே தலைவராக இன்றைக்கு திரும்ப இருக்கிறார் அவர் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன் அவர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருக்கிறது அது குறைந்தபட்ச செயல் திட்டமா அதுல அது எனக்கு நகைப்புக்குரிய ஒன்று குறைந்தபட்ச செயல் திட்டம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்பது எப்ப வரும்னா இருவேறுபட்ட முரண்பட்ட கொள்கை கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்ற போது குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை இப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது வாஜ்பாயோடு கூட்டணி வைத்தார் கலைஞர் அப்போது அவங்களுக்கு முரண்பட்ட எங்களுடைய முரண்பட்ட கொள்கை அவர் இடத்துல இருந்தது என்ன இருந்தது காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூற்றி எழுபது சிறப்பு அதிகாரம் எடுக்கக்கூடாது மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டக்கூடாது அதே போல் காமன் சிவில் கோட் பொது சிவில் சட்டம் கூடாது இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்புடைய கருத்துக்கள் அல்ல எதிர்த்தலத்தில் இருக்கிற கருத்துக்கள் அப்படி எதிர்த்தலத்தில் இருக்கக்கூடிய எதிர்மாறான கொள்கையுடைய ஒரு அரசியல் கட்சியோடு சேரும்போது போது குறைந்தபட்ச செயல்தட்ட தேவைங்கிறது அரசியலை அறிந்த புரிந்த எல்லோருக்கும் தெரியும் இது முதிர்ச்சியின்மையின் காரணமாக இந்த கூட்டணியில் வந்து குறைந்தபடுத்த செயல் திட்டம் கேட்கறதுங்கிறது ஒரு நகைப்புக்குரிய ஒன்று ஏன்னு கேளுங்க இடதுசாரி சிந்தனை உள்ள எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம் அதனால தான் எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் திருமாவூர் கூட்டிய மாநாடாக இருந்தாலும் வேறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி எங்கள் கூட்டணி இடதுசாரி கொள்கை உள்ள கூட்டணி இந்த கொள்கையில் யாருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது அது சமத்துவமாக இருக்கட்டும் அரசியல் சட்டத்தை காப்பதாக இருக்கட்டும் மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கையாகட்டும் சாதி ஒழிப்பாகட்டும் தமிழ் வளர்ச்சியாகட்டும் மொழி இன மானங்களை காப்பாற்றுகின்ற அந்த உணர்ச்சியாக இருக்கட்டும் இதில் எல்லாரும் சிபிஐ சிபிஎம் ஏன் இந்திய தேசிய காங்கிரஸை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டதை நாங்கள் தான் இன்றைக்கு ராகுல் காந்தி இவ்வளவு விரைவாக மதவாதத்தை வைத்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக எல்லாம் குரல் விடுப்பதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர்களுடைய அந்த கொள்கையை ஏற்றுத்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறோம் எனவே இடதுசாரி கொள்கையை முழு முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கொள்கை கூட்டணியான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை என்று கூறுவது அல்லது முதிர்ச்சியின்மை இதை வந்து திருமாவர்கள் தனிப்பட்ட கருத்துல நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை திரும்ப திரும்ப சொல்றேன் திருமாவர்களோ அல்லது சிபிஐ சிபிஎம் உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் உள்ளிட்ட எல்லோரும் அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும் இந்த அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இறையாண்மையில் உள்ள குடியரசு சமதர்ம குடியரசு ஜனநாயக குடியரசு மதச்சார்பற்ற குடியரசு இந்த நான்கு அடிப்படை பண்புகளையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியை தலைமையேற்றிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை அந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் உட்பட எல்லாரும் அறிந்து அவரை மெச்சு பாராட்டி இந்த அணியை போற்றி வளர்க்கிறார்கள் வந்து காரணமாக இப்படி பேசுவது கூட்டணி அறத்துக்கு சரியாக வராது அதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார் விரைவாக அவர் இதற்குரிய நடவடிக்கையை அந்த கட்சியிலேயே மேற்கொள்வார் இதை சிறுத்தைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் இதை அந்த கட்சி ஏற்றுக்கொள்ளாது திருச்சி மாநாட்டில் அந்த கட்சி எவ்வளவு கொள்கை அடிப்படையில் வளர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை என்னுடைய அவர்களை பார்த்து சிலாகித்து பேசினார் எனவே இந்த மாதிரியான குழப்பத்தை விளைவிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு துணை போகின்ற அல்லது துணை போகிறார்களோ ஒரு குறுக்கு அரசியல் செய்கிறார்களோ மதவாத அரசியலுக்கு தெரிந்தும் தெரியாமல் விளை போகிறார்களோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்தை சொல்லுவதை எழுச்சி தமிழர் அவர்கள் ஏற்க மாட்டார் விரைவில் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு தனிப்பட்ட முறையிலும் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த நிலையும் இருக்கிறது അപ്പൊ ah, തന്നെ